வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திருப்பரங்குன்றம் விஷயம் இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் உட்பட சில பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஒரே பெரிய அளவுக்கு பதட்டம் நிலவிச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்ல இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிஜேபியை வளர்த்து விடும் திமுக, பிடிஆர் அதாவது சொன்னது என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எப்படியாவது உள்ள நுழையலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை ஸ்டாலின் வழிவிட்டு திறந்து வைக்கிறார். அப்போ பிஜேபியை வளர்த்து விடுறதுக்கு இவங்களுக்கும் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறது வியப்பல்ல. ஏன்னா இதை ஈஸியாக முடிய வேண்டிய பிரச்சனையை ஒரு நீதியரசரை உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பர்சனலாக பிடிக்காது, அதனால் அவர் எந்த உத்தரவு சொன்னாலும் அதை நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு போகிறாங்கல்ல. இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? நீதிமன்ற உத்தரவு போட்டாங்க, எல்லாருக்கும் அவர் தான் நீதிபதி, பிடிக்குதோ இல்லையோ அந்த நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்திட்டு திமுக சார்பில் சொல்லிக்கலாம், பாருங்கள் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை, நாங்கள் மேல்முறையீடு பண்ணோம், அங்கே வந்து நீதியரசர் வந்து உத்தரவு போட்டாங்க, நீதிக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம், மக்கள் மன்றத்தில் இதுக்கு சரியான பாடம் கற்பிப்போம், முடிஞ்சு. நான் பேசுகிறது சரியான உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி இந்த திருப்பரங்குன்ற விஷயம் இது மட்டும் இல்லை, ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் இதே மாதிரி தான் போய் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி போய் பிரியாணி சாப்பிட்றார். நல்லா யோசனை பாருங்கள், பிரச்சனை எவ்வளோ பெருசாகிட்டு இருக்கும்போது அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்லாமா? அதை வீடியோ எடுத்து போடலாமா? இப்போ பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? திமுக பிஜேபி பார்த்துட்டு இருக்குது எப்படியாவது தமிழ்நாட்டில் உள்ளே வரணுன்ட்டு. அவங்களுக்கு நீங்களே வழி கொண்டு வரீங்க. திமுக திட்டமிட்டு பிஜேபியை வளர்க்கிறது. இது மட்டும் இல்லை, இன்னும் பல சந்தர்ப்பங்களில் அதே மாதிரி தான் போராட்டத்தை அறிவித்தாங்க அண்ணாமலை இருக்கும்போது. அண்ணாமலையிலேருந்து குஷ்புலேருந்து தமிழிசை எல்லா வீட்லேயும் காலையிலேயே போலீஸ் போயிட்டாங்க. பதட்டம். அவங்க சும்மா விட்டுருந்தாவே ராஜரத்னம் ஸ்டுடியோவில் போய் கொஞ்ச நேரம் கத்திட்டு போயிடுவாங்க. பிஜேபியில் எவ்வளோ ஆள் வந்துட்டு போகிறாங்க. அப்போ பிஜேபி யார் உதவி பண்ணுறது? அதையும் தாண்டி இப்போ அந்த அந்த இந்த பிரச்சனைக்கு வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் யாராவது ஒருத்தர் வழக்கு போட்டிருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்குது. சரி ரைட்டுங்க, அந்த இஸ்லாமிய இயக்கங்கள் வருத்தப்படுறாங்க அப்படின்னு. ஏன் அரசு போடுறீங்க? அப்போ ரெண்டு சமூகமும் ஒன்றா தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் திட்டமிட்ட ஒரு பதட்டத்தை அரசு உருவாக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் வெகுஜன மக்களுக்கு எந்திருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இல்லை வந்து நம்ம சேகர் பாபு இவர்களெல்லாம் எவ்வளோ ஆன்மீக பலம்ங்கிறது நாட்டுக்கே தெரியும். நீங்கள் தந்தை பெரியாரினுடைய கொள்கையை எப்பயோ கைவிட்டு விட்டீர்கள்ங்கிறதும் தெரியும். என்னைக்கு நீங்கள் வேலை தூக்குனீங்களோ, எதுக்கு வேலை தூக்குனீங்க? இந்துக்களோட ஓட்டு வாங்கணும், கரெக்டாக? இப்போ இந்த பிரச்சனைக்கு நீங்கள் எப்படி இருந்தாலும் இஸ்லாமியர்கள் ஓட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இஸ்லாமியர்களை எப்படி யோசிப்பாங்க? பரவாயில்லப்பா, அரசு வந்து தன்னால் முயன்ற வரைக்கும் போராடி பார்த்தது திருப்பரங்குன்ற விஷயத்தில். நீதியரசர் சொன்ன விஷயத்தை செயல்படுத்தியாக வேண்டிய கட்டாயம் இன்றைக்கி ஸ்டாலினுக்கு இருக்குது அப்படின்ட்டு இன்னும் அழுத்தமாக குத்துவாங்க திமுக.
இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்துக்களில் ஓரளவுக்கு திமுக ஓட்டு போடலாம்னு நினைக்கக்கூடிய இந்துக்கள் மனசில் எப்படி வரும்? ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட்டாகவே இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்களே, இது எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலையை பண்ணுறாங்க? யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா? பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் எப்படா வளர்றது? ஏன்னா உங்களுக்கு வட இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா பசு அது இதுன்னு சொல்லி ஓட்டிடலாம். தமிழ்நாட்டில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, மதம் மாற்றம் பண்ணாங்க, அது பண்ணுறாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. என்னடா பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக வருது இந்த திருப்பரங்குன்றம் விஷயம். இதுவே கலைஞர் இருந்தால் எப்படி டீல் பண்ணியிருப்பார்? திருப்பரங்குன்றம் விஷயமா நீதியரசர் கொடுத்துட்டாரா, விடுங்கப்பா பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு முரசொலியில் அடுத்த நாள் கடிதம். பார்த்தீர்களா உடன்பிறப்பே, நாம் வந்து இத்தனை ஆண்டு காலமாக தந்தை பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி வருகிறோம், ஆனாலும் மேலிடத்தில் சில பேர் உட்கார்ந்து கொண்டு நமக்கு இடைஞ்சல் தந்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக நீதியின்பால் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் அந்த நயவஞ்சர்களை நாங்கள் உங்களுக்கு இடம் காணுகிறோம் அப்படின்னு அது ஒரு கவிதை மாதிரி எழுதி அதை அப்படி கொண்டு போயிருப்பார். இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த யோசனையை சொல்கிறது யாராக இருப்பாங்க? நல்லா யோசனை பாருங்கள். யார்கிட்ட கேட்கணும்? நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பிடிஆர்கிட்ட கேட்டிருந்தால் சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்க மாட்டாரா? பிடிஆர் மனசில் என்ன ஓடும்? வெளியில் வரக்கூடிய தகவல் என்ன? பிடிஆர் தலையிலேயே அடிச்சுக்கிறாராம். இப்படி ஒரு ஆட்சியாப்பா, ஈஸியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி, என்னென்னா முக்கியமான அந்த ஐடியா சொல்கிறவங்க ஓரளவுக்கு அறிவாளிகள், இவங்க யாரையும் கூட வச்சுக்கிறது இல்லை. அவரே கூட வைக்கணும்னு நினச்சாலும் அதிகாரிகள் விடுறதில்லை. இப்போ பிடிஆரை வெளியே அனுப்புறதுக்கு காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய நிதித்துறை செயலாளருக்கும் பிடிஆருக்கும் சண்டை. ஏன் நிதித்துறை ஐஏஎஸ்க்கும் பிடிஆருக்கும் சண்டை? பிடிஆர் ஒரு பெரிய பேங்கர், அவர் ஐஏஎஸ் படித்ததுனால அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. பிடிஆர் சொல்கிறார், இல்லைங்க கஷ்டப்பட்டு வெயிலெல்லாம் மழையிலையும் கஷ்டப்பட்டு நான் எம்எல்ஏ ஆயிருக்கேன், எனக்கு தெரியும், நான் அமைச்சர், தலைவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ கம்முன்னு இருப்பா அப்படிங்கிறார். உடனே அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன இருப்பார், நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இவர் என்னடான்னா நம்மளை ஓவர்டேக் பண்ணுறாரு, இது இவர் எதுக்கு இருக்கணும்? அப்போ முதல்வர்கிட்ட சொல்லி அந்த ஆடியோலாம் வந்ததில் அதை வச்சு ஓரம் கட்டியாச்சு. அப்போ புத்திமதி சொல்கிற யாருமே உங்கள் கூட நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. கலைஞர் பேராசிரியர் அன்பழகன், ஆற்காடு வீராசாமி அப்படின்னு ஒரு பெரிய வட்டத்தை வச்சுருந்தார். நீங்கள் யார் வச்சுருக்கீங்க? உங்கள் கூட ஃபோட்டோகிராஃபராக உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தவர் உங்களுடைய ஆலோசகராக இப்போ வச்சுருக்கீங்க கூடயே. அப்புறம் ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள். அதனால தான் இன்றைக்கி பொறுப்பு டிஜிபி போட வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்களாகிய நீங்களே சொல்லுங்கள், இது இந்த அளவுக்கு ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்க வேண்டுமா? இப்போவும் சொல்கிறோம், இந்துக்களும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாம் அமைதியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பெருசாக நம்ம கண்டுக்கவே மாட்டோம். பா ஏதோ ஏற்றிட்டு போகிறாங்க உடுப்பா, அவ்வளோதான். இஸ்லாமியர்கள் கேட்டால் அதான் சொல்லுவாங்க, அதை ஏற்றிட்டு போகிறப்ப உடுப்பா. இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி இதை இது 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 என்னன்னா ஒரு தனி மனிதருக்கு, அதாவது அந்த இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லை இல்லை, சுவாமிநாதன் அவர்கள் சொல்லிட்டார் என்ன, அதில் தீபம் ஏற்றி எனக்கு அறிக்கை கொடுங்க 10:30 மணிக்குள்ளன்னு சொல்லிட்டார். இப்போ போய் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்துட்டு இல்லை இல்லை நாங்கள் மேல்முறையீடு பண்ண போகிறோம், ஏற்கனவே மேல்முறையீடு போய் தான் 2 நீதிபதிகள் விசாரித்து தான் இந்த உத்தரவு கொடுக்குறாங்க, மறுபடியும் மேல்முறையீடு அப்படின்னா இப்போ உடனே அவங்க யார் அந்த இந்து முன்னணி தரப்பில் உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. ஒருவேளை தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வந்தால் எங்களுடைய பதில் கேட்காம நீங்கள் முடிவெடுக்கக்கூடாதுன்னு இதை வச்சு ஒரு 10 நாள் ஓட்டுவாங்களா? அமித்ஷா வந்து என்ன சொல்லுவார், பார்த்தீங்களா இந்துக்களே, பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் வந்து இப்படி நடக்குது ஆட்சி.
மோடி சொல்லுவார், ஐயோ திருப்பரங்குன்றம் மலையை பற்றி தான் நான் சிந்திச்சுக்கிட்டே இருந்தேன், புட்டின்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பட் என்னுடைய சிந்தனை முழுக்க திருப்பரங்குன்றம் விஷயத்தில் தான். இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஐயோ போச்சே போச்சேன்னு கதறுவாங்கல்ல. அப்போ பிஜேபியை வளர்ப்பது யார்? இப்போ அதிமுகவுக்கு ஒன்றும் புரியல. பழனிசாமி என்ன எப்படி என்ன பண்ணுறாரு? ஒன்று அவரும் அறிக்கை விட்டார், அவர் நீதியரசருடைய விஷயத்தை செயல்படுத்த வேண்டியதுதானே, வேற என்ன பண்ண முடியும்? அப்போ இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி கவலையே பட வேணாம். உங்களை வளர்ப்பதற்கு திராவிட மாடல் இருக்குது. நம்ம பேசுகிறோம்ல, நம்ம பிஜேபிக்கு ஆதரவாளர்னு சில பேர் கமெண்ட் போடுவாங்க. பிஜேபியை நம்ம எவ்வளோ திட்டுறோங்கிறது நமக்கு தெரியும். இந்தியாவிலே ஒரு கட்சி அகற்றப்பட வேண்டிய கட்சி பிஜேபிங்கிறது எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவங்களுடைய முறையை பாராட்டலாம். எப்படி இல்லை, அதாவது ஒரு பொம்மை முதல்வர் இருந்தால் எவ்வளோ ஈஸியாக அவங்க வராங்க பாருங்கள். இதை பண்ணக்கூடிய திமுக இன்றைக்கி திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு பிஜேபி வளர்த்து கொண்டிருக்கான்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறோம், இந்த அளவுக்கான பதட்டம் இது நல்லதல்ல. இந்த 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 பதட்டத்தை ஏற்படுத்தியது முழுக்க முழுக்க தமிழக அரசினுடைய அந்த செயல்பாடு. இதற்கு கண்டிப்பாக அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். வெகுஜன மக்கள் இவர்களை மன்னிக்க மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து மற்ற மக்களை ஏமாற்றலாம், அரசியல் தெரிஞ்சவங்க என்ன யோசிப்பாங்க? திமுகலே நிறைய பேர் என்னங்க இது தேவையில்லாத வேலை, இது இஷ்யூவா, இது எந்த இஷ்யூவை நோக்கி நம்ம போராடணும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. மதம் அப்படிங்கிற ஒன்று தான் பிஜேபியுடைய பலம். அதை நீங்கள் டச்சே பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் போய் டச் பண்ணுறது அப்படிங்கிறது கொல்லிக்கட்டி எடுத்து தலையை சொரிஞ்சிக்கிற மாதிரி திமுக அதை ரொம்ப தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுக உடன்பிறப்புகள் யாராக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், பிஜேபியை வளர்ப்பது யார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருப்பரங்குன்ற விஷயத்தில் இப்போ கைது, இதை வச்சு ஒரு 4 நாள் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.